நேயர்களுக்கு அனைவருக்கும் ஒரு வணக்கம். உங்களுக்காக இந்த தொகுப்பு அனைவரும் கேட்டு மகிழ்ந்து அம்மன் அருள் பெறுக.
தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம். தர்மம் பாலு குழுவினர் பம்பை உடுக்கை இசையில் அதிரடி சாமியாட்டம்.
அம்மா மாண்டவர் எலும்பு மார்பில் பூண்டுதே அங்காள தேவி மலையனூர் போயம் வந்தவளா அங்காள தேவி. ஓ அங்காளம்மா பூங்காவன தமிழ் மலையனூர் சுடலைக்குள்ளா. ஓ அங்காளம்மா பூங்காவன தமிழ் மலையனூர் சுடலைக்குள்ளா. எம்மா காஞ்ச மண்ட கரத்தில் ஆடுத அங்காள தேவி கந்தப்பைகள் அலறி ஓடுத மேல்மலையனூரில். எம்மா காஞ்ச மண்ட கரத்தில் ஆடுத அங்காள தேவி கந்தப்பைகள் அலறி ஓடுத மேல்மலையனூரில். எம்மா பாப்பார் மண்ட கழுத்தில் ஆடுத அங்காள தேவி பார்த்தவைகள் அலறி ஓடுத மேல்மலையனூரில். ஏய், ஏய். எம்மா பாப்பார் மண்ட கரத்தில் ஆடுத அங்காள தேவி பார்த்தவைகள் அலறி ஓடுத மேல்மலையனூரில். ஓ அங்காளம்மா பூங்காவன் தமிழ் மலையனூர் சுடலைக்குள்ளா. அந்த கருத்த ஜடையம் விரித்து கொண்டாள் அங்காள தேவி கையிலே சூலம் கொண்டவளா அங்காள தேவி. அவ கருத்த ஜடையம் விரித்து கொண்டாள் அங்காள தேவி கையிலே சூலம் ஏந்தினாள் மேல்மலையனூரில்.
நைனா மலையனூரா
சொல்லியம்மா. அம்மா உன் பாதம் படை நடுமே பெண்ணடுமே அடுக்கால் முன்னாடி மேமாத்தா இந்த குழந்தைங்கெல்லாம் உன்னுடைய கால் மாட்டில் இருக்குதேம்மா தாயே.
நைனா இந்த மண்ணிற்கு வந்தவங்க இது வரலும் குறையா வந்தாலும் நிறைவாக தான் நைனா போகும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
எந்த குறையும் வராது.
சரி அம்மா.
நான்
ஆ
அதே மாதிரி இந்த இடத்த ஒரு எப்படியம்மா இந்த இடம்?
நைனா நான் போன ட்ரிப்பே சொல்லிட்டேங்க, இது இந்த இடத்த எவனாலையும் வாங்க முடியாது.
ஆ ஆ ஆ சரி அம்மா.
வருமாம்மா உங்களுக்கு?
அப்படியே உன் மண்ணு மணி ஆக்கிடும் நீ சாமி ஆத்தா மலையா.
இப்படியே தான் இப்படியே தான் இருக்குமா?
எவனாவது வாங்கினாலும் எவனாவது வாங்கினாலும் அவன் கைக்கு அது போவாது.
ஆ சரிம்மா.
இந்த மண்ணை உண்டா சொந்தமா ஆயிக்கணும்.
மேலும் மேலும் நான் உயர்த்தி தரேன்டா.
ஏன்னா அம்மா இந்த இடம் ஒரு கோபுரமா ஆகணும்னு ஆசைப்படுறேம்மா.
ஆகணும் தாயா ஆத்தா.
ஒரு கோபுரம் வரணும்னு.
நீனா நீ நடத்திவா நீனா, நான் இருக்கிறேன் நீனா.
ஆ ஆ கண்டிப்பாம்மா தாயா, நீ இருக்கிற, நீங்க எல்லாரும் இருக்கிறீங்கன்றது தாம்மா நாங்கள் இருக்கிறோம். 4 பேர்கிட்ட பிச்சை எடுத்தானே நான் இந்த இடத்துல ஒரு கோபுரத்தை நான் மேல இருக்கிறேம்மா.
நீ போ, நான் வழி காமிக்கிறேன்.
ஆ சரி அம்மா.
நானும் என் தங்கச்சியும் எங்க அக்கா ஒருத்திருக்கிறா, அவளும் வருவா.
ஆ ஆ சரி அம்மா.
எந்த குறையும் கிடையாது.
ஆ சரி அம்மா.
வேற என்ன கேட்க போற?
வேற எதுவும்.